Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. வெண்ணிலா வந்து அந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க ஹோட்டலுக்கு. அப்பன்னு பார்த்து நீயா நீயாங்கிற மாதிரி நம்ம ரஞ்சித்தும் வெண்ணிலா வந்து சத்தம் போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. நான் இது மாதிரி ரூம் நம்பர் 305க்கு வந்து போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து போயிட்டுருக்காங்க. போனோன்னு வந்து வெண்ணிலாவை கட்டி வச்சிடுறாங்க போல இருக்கு அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து இந்த விஷயத்தை வந்து அதிகாரிங்களுக்கு தகவல் சொல்லலான்னு சொல்லிட்டு வெளியில் வந்து வராங்க. ரஞ்சித் வந்து யதார்த்தமாக வந்து அங்கே சோபாவில் உட்காந்துட்டு இருந்தவங்க அப்படியே ஃபோனில் வந்து கால் பண்ணலான்னு சொல்லிட்டு ரஞ்சித்தும் வந்து வெளியில் வராங்க. அந்த ஒரு நபர் வந்து பேசினது எல்லாத்தையும் வந்து கேட்டுறாங்க. என்னது ரூம் நம்பர் 305ல பிரச்சனையா? சரின்னு சொல்லிட்டு இவங்க போனதுக்கப்புறம் அப்போனா அந்த ரூமில் வெண்ணிலா தானே இருந்தா, அப்போனா யார் இது மாதிரி சதி திட்டம் போட்டிருப்பான், ஒன்றும் புரியலையேன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு வந்து மாதம் வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம ரஞ்சித்து கதவை வந்து தட்டுறாங்க. தாரா கிட்ட இன்ஃபார்ம் வந்து பண்ணிட்டாங்க போல இருக்குது. மேடம் அதிகாரிங்க வந்துக்கிட்டு இருக்காங்க, நான் வந்து வெண்ணிலா வந்து கட்டி போட்டு வச்சுட்டேனே. சரின்னு சொன்னோன்னே யாரா வந்திருக்கான்னு பாருன்னொன்னே லென்ஸ் வழியாக பார்த்தோன்னே ரஞ்சித்துங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. ஆனால் இவங்களுக்கு தான் யாருன்னு தெரியாதுல்ல. யாரோ ஒருத்தர் வந்து கதவை தட்டுறாங்க. கதவை திறக்காத, அதிகாரிங்க வந்தால் மட்டும்தான் கதவை திறக்கணும், அப்போ தான் இவன் மாட்டிப்பா சரியா அப்படின்னு சொன்னோன்னே இது எல்லாத்தையும் வெண்ணிலா வந்து கேட்டோன்னே என் வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஜன்னல் வழியாக வந்து கதவை திறந்து பார்த்தோன்னே இது எல்லாமே வந்து தாராவோட சதி திட்டம்னு தெரிஞ்சிருச்சு. நம்ம ஒரு மனுஷனாக இருந்து வெண்ணிலாவை காப்பாற்றணும். வெண்ணிலாவை நமக்கு சுத்தமாக பிடிக்காது. ஆனால் வெண்ணிலா இது மாதிரி பிரச்சனையில் இருக்கிறப்ப ஒரு மனுஷனாக நிச்சயம் காப்பாற்றி தான் தீரணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ரூம் பாயெல்லாம் இருப்பாங்களே அந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க. அவங்க கோட்லாம் வந்து கழட்டி வச்சுருப்பாங்க போல இருக்கு. அந்த கோட்டை வந்து போட்டுட்டு அப்படியே மாதம் வந்து நிற்கிறாங்க. ஃபேஸை காட்டினா கண்டுபிடிச்சிருவாங்க. பின்பக்கமாக நின்று காலிங் பெல்லை வந்து அமுக்கிட்டு அப்படியே வந்து முடி மட்டும்தான் தெரியுது லென்ஸ் வழியாக பார்த்தா என்னடா ரூம் பாய் வந்திருக்கான், எப்படி இருந்தாலும் காஃபி டீ அதான் வந்து கேட்பான், நீ கதவை துற, அதுக்கப்புறம் எது வந்தாலும் பேசிக்கலாம்னால கதவை திறந்தோன்னே டிஷிம் டிஷிம் பண்ணிவிட்டு வெண்ணிலா வந்து அப்படியே வந்து கயிறெலாம் அவுத்து விட்டுட்டு இருக்கிறப்ப அதே இடத்துக்கு 305 எங்கே இருக்குன்னு சொல்லி அதிகாரிங்க வராங்க. வந்து குடுகுடுன்னு வந்து பார்க்க வராங்க. அதுக்குள்ளே வந்து நான் தான் வந்துட்டல அழுவாதான்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டு அந்த கோட்டெலாம் கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம ரஞ்சித் மாட்டுக்கு மாதம் வந்து ஓடும்போது அதிகாரிங்க ஆப்போசிட்டில் டேர்ன் பண்ணுறதை பார்த்துட்றாங்க. இனிமேட்டு இங்கே இருந்தால் பிரச்சனை ஆயிடுன்னு சொல்லிட்டு பின்பக்கமாக வந்து மாடிப்படி வழியாக குடுகுடுன்னு வந்து கீழே இறங்கி வராங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு வெண்ணிலா தயவு செஞ்சு போமா, இங்கே நின்று பேச வேணாம் அப்படின்னு சொல்லி ரஞ்சித் வந்து சொன்னோன்னே எனக்கு ரொம்ப நன்றி, நீ மட்டும் என்னை கோவத்தில் விட்டுருந்தா என்ன ஆயிருக்கும், இது கோவம் காரணம் இல்லை, உனக்கு எனக்கும் என்ன பிரச்சனை, சின்னதாக ஒரு பிரச்சனை, இதில் நீங்கிற நான் தான் காப்பாற்றினேன்னு தப்பு கணக்கு போடாத, நான் ஒரு மனுஷனா எல்லாரையும் நல்லா பார்த்துக்கணுன்னு தான் நினப்பேன், உனக்கு மட்டும் அந்த இடத்துல எந்த ஒரு பொண்ணு இருந்திருந்தாலும் நான் காப்பாற்றிருப்பேன் ரஞ்சித் வந்து மாஸ் பண்ணுறாங்க. அப்படியே ஆட்டோவை பிடிச்சிட்டு வேக வேகமாக மாறி வீட்டுக்கு போகிறாங்க. மாரி மேடம் மாரி மேடம் சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. தாரா தான் இது மாதிரி ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க, ரஞ்சித் வந்து என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னாங்கன்னு சொன்னோன்னே ஏய் தாரா அப்படின்னு சொல்லி செமையாக வந்து கத்துறாங்க. சோஃபாவில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. தாராவும் நம்ம சங்கரமணி பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. மரியாதையாக இங்கே வாடி அப்படின்னு சொன்னோன்னே என்னடி இப்படி பேசிகிட்டு இருக்க மாரி அப்படின்னு சொல்லி கத்தும்போது ஏய் தாராங்கிற மாதிரி பதிலுக்கு ரெண்டு பேரும் வந்து கை தூக்கி கத்துனோன்னே கடுப்பாயிட்டாங்க தாரா. என்ன சிஸ்டரையும் இப்படி அசிங்கப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கேன்னொன்னே அமைதியாயிட்டாங்க. சங்கரபாணி வந்து மாறி வந்து செம்மையாக வந்து முறைச்சோன்னே, சொத்தை வந்து இவ என்ன செஞ்சா, நம்ம குடும்பத்தில் தானே இருக்குது, என்னது நம்ம குடும்பத்தில் இருக்கா, யாரோ ஊர் பேர் தெரியாத ஒருத்திக்கிட்ட சொத்தை வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது இருந்தால் என்ன இல்லைன்னா என்ன, வெண்ணிலாக்கும் இந்த குடும்பத்துக்கும் என்ன சம்மந்தம்? நான் வந்து இந்த வீட்டில் எல்லா அதிகாரத்தோடு இருந்தேன், ஏன் அதிகாரத்தை கேட்காம சூர்யா வந்து பேசியிருக்கான்? அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வெண்ணிலா மட்டும்தான். அவள் குடும்பத்தில் அவளை பேசலாம், என் குடும்பத்தில் என்ன நடக்கணும்னு நான் தான் முடிவு பண்ணணும். இங்கே வந்து பேசி பர்ஃபார்ம் பண்ணால் நான் இன்றைக்கி மட்டும் இல்லை, என்றைக்கா இருந்தாலும் வெண்ணிலாக்கு இது மாதிரி தான் ஆப்பு வைப்பேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் ஒரு வாட்டி இது மாதிரி பண்ணேன்னு வச்சுக்கேன், நான் மாறியாக இருக்க மாட்டேன், காலியாக மாறிடுவேங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதோட ஃபஸ்ட் பார்ட் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ செகண்ட் பார்ட் வந்து பார்க்க போகிறோம். அரவிந்துக்கு வந்து ஏதோ ஒரு யதார்த்தமாக வந்து ஃபோன் கால் வந்து வருது. என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய கம்பெனிலேருந்து ஆர்டர் வந்து கொடுக்குறோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை வந்து குட் நியூஸை கம்பெனி ஸ்டாஃப்ட்ட எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. இந்த ஆர்டரை மட்டும் நம்ம கரெக்டாக ப்ளேஸ் பண்ணி வச்சேன்னா உங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம கம்பெனி அடுத்த கட்டத்துக்கு போயிடும். எப்போதும் கம்பெனி இது மாதிரி அடுத்த கட்டத்துக்கு போச்சுன்னா எல்லாருக்கும் சேலரியில் 10% வந்து கிடைக்கும். அப்படி தானே? ஆமாம் சார், இந்த வாட்டி சூப்பராக வந்து ஜமாச்சிருவோம், எல்லாத்தையும் வந்து தீவிரமாக ஒர்க் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு நம்ம கம்பெனி வந்து இன்னும் ஏகப்பட்ட வளர்ச்சியை வந்து கொண்டு வருவோங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. வீட்டில் வந்து நல்ல விஷயத்த வந்து சொல்லலான்னு சொல்லிட்டு தான் அரவிந்த் வந்து குடுக்குன்னு வராங்க. அம்மா ஒரு ஹாப்பியான நியூஸ்மா, இப்போதைக்கு சூர்யா வந்து கம்பெனிக்கு வர முடியாது, தெரிஞ்ச விஷயம் தானே மாப்பிள்ளை, நீ தானே எம்டியாக இருந்து பார்த்துக்கிற. அது மட்டும் இல்லை, நான் ஒரு நல்ல விஷயத்த சொல்ல வரேன், சும்மா இருங்க மாமா அப்படின்னு சொல்லும்போது நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. ஓகேப்பா, இதில் பலாயிரம் கோடி வந்து கிடைக்க போகுது, சந்தோஷம்தான். அம்மா இந்த விஷயத்தை வந்து நீங்கள் தான் சரியான சந்தர்ப்பத்தில் பயன்படுத்திக்கணும். நீ என்ன சொல்கிற அரவிந்த், எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, இப்போ சூர்யாவால் அந்த எம்டி பதவியில் உட்காந்து கையெழுத்து வந்து போட முடியாது. நீங்கள் ஒரு நாள் எம்டியாக வந்து ஃபுல்லாக பர்ஃபார்ம் பண்ணி கையெழுத்து வந்து போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தான் அடுத்த தேவி ஆயிடுவீங்க. உங்களால் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி அந்த ஒட்டுமொத்த சொத்தையும் நமக்கு வந்து கொண்டு வந்துடலாம். வெண்ணிலாவையும் வந்து கம்பெனியை விட்டு துரத்திடலாம். என்னம்மா சொல்கிறீங்க? ஏய், உங்கள் அம்மா 8 அடி பாஞ்சா, நீ புலிக்கு பிறந்தது பூனையாகாதுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி 16 அடி பாஞ்சிட்டியேடா, சூப்பர்ரா. அரவிந்த் வந்து வெகுவாக வந்து பாராட்டுறாங்க அந்த இடத்துல. சரி, சூர்யா கிட்ட போய் பெர்மிஷன் வந்து கேட்போம்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த குடும்பம் ஹாலில் வந்து இருக்குது. அப்போன்னு பார்த்து நம்ம தாரா வந்து முன்ன நின்று நிற்கிறாங்க. தம்பி நான் சொல்கிறத கேளுப்பா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும் போது வெண்ணிலா வந்து நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி மிகப்பெரிய ஆர்டர் வந்து வந்திருக்கு, நீங்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த வெண்ணிலாவுக்கு வேறு வேலையே இல்லை, நம்ம என்ன திட்டம் போட்டாலும் தவிடுபடி ஆக்குறது தான் வேலைங்கிற மாதிரி தாரா கேங்கெல்லாம் மனசில் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சூர்யா சார் நீங்கள் வாங்க, எப்படி இருந்தாலும் வந்து நீங்கள் பேச தானே போகிறீங்க, ஒரு இடத்துல உங்களை நிப்பாட்ட போகிறோம், நின்னதுக்கப்புறம் நீங்கள் சூப்பராக வந்து பேச போகிறீங்க, அவங்க எப்போதும் போல் வந்து இந்த ஆர்டரை நமக்கு வந்து கொடுப்பாங்க, உங்கள் எக்ஸ்பீரியன்ஸுக்கு நீங்கள் தான் வந்து பேசணும், அடுத்த கட்டத்துக்கு நம்ம கம்பெனி போகணுன்னா நீங்கள் தான் பாடுபடணும் சார் அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல நம்ம மாரியோட ஒட்டுமொத்த குடும்பமும். இந்த பக்கம் ஆப்போசிட்டில் வந்து தாரா வந்து, சூர்யா என்னப்பா நீ போனால் கண்டிப்பாக ஆர்டர்லேருந்து எல்லாம் வந்து வாங்கி கொடுத்துருவீங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா என் பையனுக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், அதுதான் முக்கியம். பலாயிரம் கோடி சொத்து வருதுன்னு சொல்லிட்டு நான் என் பையனை வந்து கம்பெனிக்கெல்லாம் அனுப்பிச்சி வைக்க மாட்டேன். நீ நல்லா ரெஸ்ட் எடுப்பா, ஏன் இந்த ஆர்டர் நீ மட்டும் தான் வாங்க முடியுமா என்ன? நான் பேசினா தரமாட்டாங்களா என்ன? ஏன் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? நான் தானே உனக்கு பிஸ்னஸே வந்து கற்றுக் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவமான பேச்சு. சூர்யா வந்து போட்டுமே காரில் தான் போக போகிறாங்க, காரில் தான் வர போகிறாங்க, கூட மாறி இருக்க போகிறாங்க, அவங்க பேசினா கரெக்டாக இருக்கும்ல அப்படின்னு சொன்னதுக்கப்புறமும் நம்ம தாரா வந்து நீங்கள் எல்லாம் பணங்காசுக்காக பேசுகிறீங்க, நான் சூர்யாக்காக பேசுகிறேன்னு தாரா வந்து சொன்னோன்னே கரெக்டு தான் அம்மா சொல்கிறதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரி மாமா நீங்கள் வந்து போகலன்னா அடுத்தது நம்ம மாரியை வந்து அமுச்சு வைக்கலாமேன்னு சொல்லி ஆஸ்னியும் ஸ்டீஜாவும் சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆஸ்னி கூட ஸ்டீஜா சேர்ந்ததுலேருந்து சிஸ்டர் நமக்கு ஆப்பு மேலே ஆப்பு வைக்கிறான், என்ன பண்ணுறது, தினேஷோட மனைவியாக போயிட்டா, அதனால் என்னாலையும் எதுவும் பண்ண முடியலங்கிற மாதிரி தான் தாரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதிரடியாக அந்த இடத்துல சூர்யா நீயே ஒரு நல்ல முடிவு எடுப்பா, மாரி வந்து என்ன தெரியும், மாரி நம்பி இவ்வளோ பெரிய பொறுப்பை வந்து கொடுக்க முடியுமா, திடீர்னு மாறி சொதப்பிட்டானா என்ன பண்ணுறது, அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம குடும்பத்துக்கு இல்லாமல் போயிடும், பார்த்துக்கப்பா எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா நீங்களே கம்பெனிக்கு வந்து போயிட்டு வந்துருங்க, எந்த பிரச்சனையும் இல்லை சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே, அப்பாடா சூர்யா வந்து நல்ல முடிவு எடுத்துட்டான்னு சொல்லி தாரா கேங்லாம் வந்து அப்படியே வந்து உள்ளே வந்து போகிறாங்க அவங்க ரூமுக்குள்ளே. இந்த வாட்டி நம்ம கம்பெனியை மட்டும் இல்லை வெண்ணிலாவையும் அடித்து துரத்துறோம், கம்பெனியை அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகிறோம், நம்ம ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா இப்படியெல்லாம் பண்ணி பெர்ஃபார்ம் பண்ணாதான் ஒட்டுமொத்த சொத்தையும் திருப்பியும் பலாயிரம் கோடி சொத்தை நம்ம பேரில் வந்து எழுதி வாங்கிக்க முடியும். எப்போதும் போல் சங்கரமணி வந்து நினைக்கிறாங்க, 1000 500ன்னு பேசினா பரவாயில்ல, கோடிக்கணக்கில் பேசிக்கிட்டு இருக்காங்க, நமக்கு ஏதாவது லட்சத்தில் கூட காசு தர மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லி சங்கரமணி வந்து கியூட்டே அழகாக வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அரவிந்த் வந்து கிராண்டாக வந்து welcome பண்ணோம், அதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம வெண்ணிலாட்ட சரின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த கம்பெனியை வந்து இதுக்கான வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஸ்டீஜாவும் ஆஸ்னியும் இல்லை தடுத்து நிப்பாட்டினா நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பன்னு பார்த்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம ஆஸ்னி. என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, கீழே குனி நான் சொல்கிறேன்னு சொன்னோன்னா காதுகிட்ட எல்லா ஐடியாவும் சொல்லிடுறாங்க. தாரா அப்படின்னா எப்படி இருந்தாலும் போக மாட்டா, நம்ம ரெண்டு பேரும் இந்த பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிடுவோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கம்பெனி வாசலில் வந்து எல்லாரும் வந்து பொக்கையோட வெயிட் பண்ணுறாங்க. தாரா அம்மா வராங்கன்னு நினச்சிக்கிட்டு கிராண்டாக வந்து welcome வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம அரவிந்த் வந்து அந்த மாதிரி இருக்காங்க. அப்பன்னு பார்த்து காருக்குள்ளே மாறி தான் இருக்காங்க. தேவி அம்மா எப்படி வந்து நகை புடவையெல்லாம் கட்டியிருப்பாங்களோ அது மாதிரி கிராண்டான புடவை மாதிரி மாசான லுக்கில் வந்து இருக்காங்க. கார் கதவை வந்து திறந்து விட்றாங்க. தான் அம்மா தான் வர போகிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்த அரவிந்துக்கு சின்னதாக ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. மாரியை பார்த்தோன்னா தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல.